ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Back to the form Malli அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். malliக்கு வந்து செம்மையாக கோவம் வரப்போகுது. அண்ட் then வந்து நம்ம எதிர்பார்த்த malli வந்துட்டு களத்தில் இறங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து ராஜி பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ராஜியோட கழுத்தை நெரிக்கவும் போகிறாங்க. இதுக்கப்புறம் நான் உன்னை கொன்னுடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு அமுத்துறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா பக்கத்துலேயே இருந்துட்டு விட்டுருடி, அவங்களுக்கு ஏதாவது ஆயிரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற வக்கீலும் சொல்றாங்க விட்டுருங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியில அவங்க கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இனிமேல் என் வழியில நீ குறுக்க வந்த அப்படின்னா அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. செம்ம கெத்தா இருந்தாங்க malli அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம வந்துட்டு அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து யாருமே அலோ பண்ணல. இருந்தாலும் அங்கேயே வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க இங்க நடந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா வந்து ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் ரொம்ப பதட்டமா ஏதோ புலம்பிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த டயத்துல தான் ஒரு வண்டி வந்து அவங்களை இடிச்சிருது. அவங்களும் வந்துட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு எபிசோட்ஸ்ல காமிக்க இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து malli ஒன்ஸ் விஜயை பார்த்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களை மீட்டு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா என்ன நடந்தது ஏது எல்லாமே தெரிஞ்சுட்டு ஸோ அதுக்காக முயற்சிகள் எல்லாமே வந்து malli மேற்கொள்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. மெயினா malli வந்து வித்யாமாவை வர வச்சுட்டாங்க அப்படின்னா வந்துட்டு செம்மையா இருக்கும் எபிசோடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ ராஜி வந்து வக்கீல் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக தான் வந்துட்டு வக்கீலை வந்து வாதாட சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்தாங்க அப்படின்னா வித்யாமா கண்டிப்பா அவங்களோட பையனுக்காக சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து எப்படியாவது ஜெயில இருந்து வெளியில எடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா விஜய் ஒரு வார்த்தை விடுறாரு, என்னோட அக்கௌண்ட்ல நிறைய பணம் இருக்கிறதுனால தான் நான் செக் போட்டு கொடுத்தேன், எப்படி அக்கௌண்ட் எல்லாமே பவுன்ஸ் ஆச்சு, செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணது ராஜி தான். அதுக்கு பதிலே அவங்க எதுவுமே சொல்லலை. கண்டிப்பா அதெல்லாம் வந்து பணத்தை எல்லாம் அவங்களே எடுத்துட்டு அண்ட் then வந்துட்டு செக் பவுன்ஸ் ஆகணுங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் பண்றதா இருக்கலாம். கூடிய விரைவிலே வந்து அவங்க அக்காவோடது வந்துட்டு இவர் கண்டிப்பா விஜய்க்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அக்கா வந்து malliயை வந்து விட்டு கொடுக்க கூடாது, நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு தான் வந்துட்டு இருக்காரு விஜய். இப்போ வந்து ஜெயில இருந்தாலும் அவங்க அக்காவே வந்து பார்த்தாலும் malli வந்து பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதே சைட்ல வந்து பாத்தீங்கன்னா malliக்கு ஒரு கனவு வருது, விஜய் வந்து ஜெயில் விட்டு வெளியில வந்தது, அண்ட் then வீட்டுல வந்து malliயை வெண்பாவை பார்த்தது, அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. அது பாத்தீங்கன்னா ஃபைனலா கனவுல போய் முடிஞ்சது. கனவு கண்ட மாதிரி malliக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. அப்ப கூட வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து தான் malliக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க, என்னாச்சு புள்ள அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு சொல்றாங்க. ஸோ மறுநாள் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் நடக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ வந்துட்டு கூடி விரைவிலேயே நம்ம எதிர்பார்த்த malli வந்துட்டு களத்துல இறங்க போறாங்க. என்னதான் விஜய் வந்து அவங்க அக்கா வந்து வெண்பா பாத்துக்கோ அப்படின்னு சொன்னாலும் malli தான் வந்துட்டு வெண்பாக்கு வந்து சூட்டபிளான ஆள் அப்படின்னு தெரியும் அவருக்கு. ஸோ அதுவே வந்து ஜெயிலில் வந்துட்டு அங்கே இங்கே நடந்துட்டே இந்த விஷயங்கள் எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காரு. கண்டிப்பாக வெண்பாக்கு வந்து malli தான் பிடிக்கும். ஸோ malliயும் வந்து வெண்பாவை கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து நம்மளை பார்க்க வரலையோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. வெண்பா சாப்பிட்டாலா இல்லையா, தூங்கினாலா இல்லையா, சரி எல்லாமே malli பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி தைரியத்துல தான் விஜயும் வந்து அங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஃபைனல் டச்சாக வந்து வித்யாமா என்ட்ரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.